இயற்கை வேளாண்மை செய்து பயனடைந்த காஞ்சிபுரம் மாவட்டம் அச்சுக்கட்டு கிராம வேளாண்மையாளர் K. எழிலன் அவர்கள் தரும் யோசனைகள்.
வணக்கம், நான் எழிலன், காஞ்சிபுரத்தில் இருந்து வரோம். இங்கே கீழம்பியில் பால்செட்டியில் தாமல்ல ஆர்கானிக் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது ட்ரெடிஷ்னல் வெரைட்டிக்கு மாறிட்டு அங்கக விவசாயத்திலிருந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறிட்டோம். அங்கக விவசாயத்தில் பயோ யூஸ் பண்ணலாம், இதில் பயோ யூஸ் பண்ணாமல் எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி ப பண்ணிகிட்ருக்கோம். மெயினாக வந்து எல்லா விதமான கலெக்ஷனும் நம்ம ஃபார்மில் வச்சுருக்கிறதுனால மண்ணும் மாறிடுச்சு. அது இல்லாமல் கலெக்ஷனும் நிறைய இருக்கிறதுனால அக்ரி காலேஜ் பசங்க நிறைய பேர் வருவாங்க நம்மக்கிட்ட. அவங்கள வச்சு புதுசாக என்னென்ன பண்ணலாம், இப்போது ப பஞ்சகவ்யா இதெல்லாம் தயாரிக்கிறது எப்படின்றத டெமோ போட்டு காமிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அவங்க அவங்க மூலமாக ஐந்திலை கரைச்சலில் என்ன ரேஷியோ, எந்தெந்த இலை என்னென்ன ரேஷியோ போடலாம், எத்தனை நாள் ஊற வைக்கலாம், அது அதெல்லாம் நிறைய விஷயங்கள் அதில் மூலமாக பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து ட்ரெடிஷ்னல் வெரைட்டி விதைகளை நிறைய கலெக்ட் பண்ணுறது எப்படின்றது எல்லா ஊர்லேருந்தும் பண்ணிகிட்ருக்கோம். எந்தெந்த சீசனில் எது எது போட்டால் என்னென்ன மார்க்கெட்டிங் டெவலப் ஆகும் அப்படின்ட்டு ஒரு சர்வே பண்ணி அதில் எங்கெங்கே எதை எதை பண்ணலாம் அப்படின்றத விதைகளை ஸ்டாக் பண்ணி வச்சுருந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு வரோம். இது மட்டும் இல்லாமல் கேட்குறவங்களுக்கு விதைகளை வந்து எல்லா ஊருக்கும் அனுப்புகிறோம். ஆர்கானிக் விவசாயம் இருந்தால் இயற்கை சூழல் எப்படி மாறும், அதே மாதிரி நம்ம தோப்புக்கும் பக்கத்து தோப்புக்கும் வெயில் வித்தியாசமே உங்களுக்கு தெரியும். விவசாய கழிவுகள்லேருந்து பில்லட்ஸ் தயார் பண்ணி இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத டெமோ எல்லா ஊர்லேயும் வைக்கிறோம். அந்த புகையில்லாத அடுப்புனுடைய டெமோக்கள் வைக்கிறோம். இது இந்த டெமோவை பார்த்துட்டு விவசாயிகள் பயோகேஸ் யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பயோவை எப்படி கழிவை யூஸ் பண்ணணும் அப்படின்றது மட்டும் இல்லாமல் இந்த பில்லட்ஸ் மூலமாக இப்போ புதுசாக நேப்பியர் பில்லிலிருந்து வர எரிபொருளினுடைய பவர் வந்து கலோரிஸ் அதிகமாக இருக்குது நிலக்கரியை விட. அது மட்டும் இல்லாமல் சவுக்குலேருந்து மூங்கிலிருந்து எல்லா மரக்கழிவுகள்லேருந்தும் விவசாய வெக்கல்லிருந்தும் எல்லாமே பில்லட்ஸை ரெடி பண்ணி அந்த பில்லட்ஸை பேக் பண்ணி எல்லா ஊருக்கும் அனுப்புகிறோம். புகையில்லாத அடுப்பு தான் கேஸ் நோக்கி பயணிக்க வச்சுது. இப்போது புகையில்லாத அடுப்பு இந்த விறகுலேருந்தே பண்ண முடியும்னும் பொழுது நம்ம அந்நிய செலவாணி மிச்சமாகுது. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கும் வருமானம் வருது, சுற்றுச்சூழல் பாதிப்பு குறையுது.
உலக வெப்பமயமாதலிருந்து ஓசோனில் ஓட்ட போகிறதுலேருந்து எல்லாமே தடுக்கப்படுது. இதை பற்றின ட்ரைனிங்கும் அவேர்னஸும் கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் வேல்யூ பொருட்கள் வேல்யூ ஆடட் பண்ணுற பொருட்களுக்கு டெமோ வந்து வேலைவாய்ப்பு முகாம் நடத்தும் பொழுது எக்ஸிபிஷனும் வைக்கிறோம். அந்த எக்ஸிபிஷன் பார்த்துட்டு என்னென்ன பொருள் என்னென்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்றத டெக்னிக் தெரிஞ்சுக்கிறாங்க விவசாயிகள். என்னென்ன தேவை அப்படின்றதையும் லிஸ்ட்டு போட்டு காமிக்கிறோம். அதை பார்த்துட்டு எந்தெந்த சீசனில் என்னென்ன தேவை, என்ன ப்ரொடக்ஷன் பண்ணால் என்ன லாபம் வரும் அப்படின்றதையும் விவசாயிகள் பண்ணிகிட்ருக்காங்க. சாயில் டெஸ்ட் பண்ணிவிட்டு மா மார்க்கெட்டிங்கிலேருந்து ட்ரெடிஷ்னல் வெரைட்டி கலெக்ஷன்ஸ் வச்சு இந்த வருஷம் நம்மாழ்வார் விருது மாநில அரசு மூலமாக கொடுத்தாங்க. லாஸ்ட் இயர் மத்திய அரசு மூலமாக பிரதமர் மோடி மன் கி பாத்தில் இதை பற்றி நம்ம என்னை பற்றியும் தமிழகம் இலவச சேவை மையம் பற்றியும் பேசினாங்க. இது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக செய்யணும்னு ஊக்குவிப்பாகவும் இருக்குது.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் K. எழிலன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு இரண்டு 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 நான்கு ஐந்து ஒன்பது என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.